அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் குமரன் நகர் பஸ் ஸ்டாண்ட் உள்ள ஆன் 80 ஃபீட் ரோட்டில் apartment for resale, 850 square feet, 2 bedroom, hall, kitchen, 12 years old. வாடிக்கையாளர்களே, ஆன் மெயின் ரோட்டில் மிக அருமையான அப்பார்ட்மெண்ட். கார் பார்க்கிங் உள்ளது, லிஃப்ட் வசதியும் உள்ளது. வாடிக்கையாளர்களே, வாங்க, குமரன் நகர் பஸ் ஸ்டாண்ட் மற்றும் நமது வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் குமரன் நகர் பஸ் ஸ்டாண்டில் நாம் இருக்கின்றோம். இந்த ஆட்டோ செல்கின்ற 80 அடி ரோடு, இந்த ரோடு அனைத்தும் அடுத்தடுத்து வாகனங்கள் செல்கின்ற இந்த 80 அடி ஆன் மெயின் ரோட்டில் நமது அப்பார்ட்மெண்ட். 80 அடி ஆன் மெயின் ரோட்டில் நமது அப்பார்ட்மெண்ட். வாங்க பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, லிஃப்ட் அருகில் South Facing 850 square feet, 2 bedroom, hall, kitchen. வாடிக்கையாளர்களே, வீடு முழுவதும் ரெனோவேஷன் ஒர்க் மிக சூப்பராக செய்யப்பட்டுள்ளது. First bedroom, நல்ல பெரிய சைஸ் பெட்ரூம்.
வாடிக்கையாளர் நல்ல ஃபஸ்ட்டு பெட்ரூம். அடுத்தது காமன் ரெஸ்ட் ரூம். வாடிக்கையாளர்களே, டேப் அனைத்தும் புதிதாக மாற்றப்பட்டு மிக ஃபுல் நல்ல கண்டிஷனில் உள்ளது. அடுத்தது கிச்சன். கிச்சன் ஹாலில் உள்ள பால்கனி. வாடிக்கையாளர்களே, ஹாலில் உள்ள பால்கனி. இரண்டாவது பெட்ரூம். இது இரண்டாவது பெட்ரூம். இரண்டாவது பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூம். இங்கு ஒரு பால்கனி உள்ளது. வாடிக்கையாளர்களே, 850 Sqft, 2 bedroom hall kitchen, second floor, south facing, car parking உள்ளது. லிஃப்ட் வசதி உள்ளது. விலை 45 லட்சம் ரூபாய் மட்டுமே. விலை 45 லட்சம் ரூபாய் மட்டுமே.
பரவாயில்ல பரவாயில்ல, ஒரு நிமிஷம் நான் பேசிடுறேன்.
Kumaran Nagar on 80 feet road.
Okay okay.
வாடிக்கையாளர்களே, மிக விரைவாக வாருங்கள், வந்து இந்த சூப்பர் அப்பார்ட்மெண்ட்டை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.